Hello, welcome to Kumari Homely Cooking. என்ன நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஒரு 1/4 கிலோ சிக்கன் ஃப்ரை பண்ண போகிறோம். அது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். 1/4 கிலோ சிக்கன், ஒரு பெரிய தக்காளி, ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயம், 2 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, மல்லி இலை, கறிவேப்பிலை. இனி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கடாயில் அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் விட்டு சூடானதும் ஒரு ஸ்பூன் கடுகு. இப்போ கடுகு நல்லா வெடிக்கட்டும். வெடிச்சாச்சு. கறிவேப்பிலை, கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம், பச்சை மிளகாய் ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். சீக்கிரமாக வேகிறதுக்காக வேண்டி கொஞ்சமாக உப்பு, கொஞ்சமாக மஞ்சள் தூள் போட்டு வதக்கிடலாம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கியாச்சு. இனி கட் பண்ணி வச்சா தக்காளி இதை போட்டு இதையும் கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வதக்கிடலாம். தக்காளியும் நல்லா வதங்கியாச்சு. இனி ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுடலாம். போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ வந்து இஞ்சி பூண்டு நல்லா வதங்கியாச்சு. இனி க்ளீன் பண்ணி வச்ச சிக்கனையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு வேக விடலாம். நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். 5 நிமிஷம் ஆயாச்சு. அந்த எண்ணெயிலே நல்லா சிக்கன் குக் ஆயாச்சு, பாதி குக் ஆயாச்சு. இனி தேவையான மசாலையை போட்டுடலாம். 2 ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு 1.5 ஸ்பூன் மல்லித்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா. இது வீட்டிலேயே பவுடர் பண்ணின கரம் மசாலா போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இனி ஒரு 5 நிமிஷம் மூடி போட்டு குக் பண்ணிடலாம். வந்து சிக்கன் வேக தேவையான கொஞ்சமாக தண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி விட்டு 5 நிமிஷம் வெந்ததும் ரெடி ஆயிடும்.
இப்போ வந்து சூப்பரான சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிடலாம். கடைசியாக வந்து கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டு இறக்கிடலாம். இப்போ சூப்பரான சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயாச்சு. எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.